வணக்கம் ஐயா. இன்றைய திருக்குறள் அதிகாரம் 2, வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரற் பாற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. விண்ணின்றே பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உண்ணின்று உழற்றும் பசி. ஏரின் உழார் உழவர் புயலெனும் வாரி வழங்குன்றிக்கால். கெடுப்பதுவும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்ப தரிது. நெடுங்கடலும் தன் இமைக் குன்றும் தடிந்தெழலி தானல்கா தாகிவிடின். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் மறக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் அழகா தெது. நீரின்றி அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுகு. அதிகாரம் 3, நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. இருமை வகை தெரிந்து ஈண்டறம் பூண்டார் பெருமை பெருகிற்று உலகு. உரனெனும் தோற்றியான் ஓரைந்தும் காப்பான் வரனெனும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல விசும்பிலார் கோமான் இந்திரனே சாலும் கரி. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கொளாதார். சுவையொளி உரு ஓசை நாற்றம் என்று ஐந்தின் வகை தருவான் கட்டே உலகு. நீடுமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கடமையும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்றைய உயிர்க்கும் செந்தண்மை பூண்டோர்களாம். அதிகாரம் 4, அறன் வலியுறுத்தல். சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினுங்கு ஆக்கமும் எவனோ உயிர்க்கு. அறத்தினுங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் நுங்கில்லை கேடு. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். மனத்துக்கண் மாசிலன் ஆதன் அனைத்தறன் ஆகுல நீர பிற. அழுக்காறு அவா வெகுளி நற்சொல் நல்கும் இழுக்கா இயன்றது அறம். அன்றறிவாம் என்னாது அறம் செய்க மற்றது போன்றுங்கால் போன்றார் துணை. அறுத்தாரி இதுவென வேண்டா சிவகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் பொறுத்த புகழும் இலர். செயற்பால தோறும் அரணே ஒருவர்க்குத் தன் நுயற்பால தோறும் பழி. அதிகாரம் 5, இல்வாழ்க்கை. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நன்றாற்றி நின்ற துணை. துறந்தார்க்கும் தூவாதவர்க்கும் இருந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. தென்புலத்தார் தெய்வம் இருந்தொக்கல் தானென் றாங்கு ஐம்புலத்தார் ஓம்பல் தலை. பழியஞ்சிப் பார்த்தோன் உடைத்தாயின் இல்வாழ்க்கை வழியஞ்சல் எஞ்ஞான்றும் இல். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றின் போய்ப் பெறுவது எவர்? இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. ஆற்றின் ஒழுகி அறனிழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. அறனெனப் பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானோரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். அதிகாரம் 6, வாழ்க்கைத் துணை நலம். மனத்தக்க மாண்புடையாள் ஆகிதற் கொண்டான் வாழத்தக்காள் வாழ்க்கைத் துணை. மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சித்து ஆயினும் இல். இல்லது என் இல்லவள் மாண்பானாள் உள்ளது என் இல்லவள் மாணாக் கடை. பெண்ணிற் பெருந்தக்கா யாவுள கற்பெனும் திண்மை உண்டாகப் பெறின். தெய்வம் தெய்வம் தொழார் கொழுநன் தொழுதெழுவான் பெய்யெனப் பெய்யும் மழை. தற்காத்துத் தற்கொண்டார் பேணித் தகை சான்ற சொற்காத்துச் சோர்விலாப் பெண். சிறை காக்கும் காப்பவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை. பெற்றான் பெருவெருவர் பேண்டிர் பெருஞ்சிறப்புப் புத்தேளிர் வாழும் உலகு. புகழ் புரிந்த இல்லிலோர்க்கு இல்லை இகழ்வார்கோன் ஏர்போல் பீடு நடை. மங்கலம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கட் பேறு. அதிகாரம் 7, மக்கட் பேறு. பெருமற்றுள் யாம் அறிவது இல்லை அறிவறிந்த மக்கட் பேறு அல்ல பிற.
ஏழ்பிறப்பும் தீயவை தீண்டாப் பழிபிறக்காப் பண்புடை மக்கட் பெரிது. தம்பொருள் என்ப தம்மக்கள் அவர்பொருள் தம்தம் வினையான் வரும். அமிழ்தினும் ஆற்றல் இனிதே தம்மக்கள் சிறுகையால் வியக்குள். மக்கள் மெய்தீண்டல் உடற்கின்பம் மற்றவர் சொற்கேட்டால் இன்பம் செவிக்கு. கொழிஞ்சி யாழிதி என்ப தம்மக்கள் மழலைச்சொல் கேளாதவர். தந்தை மகன் காட்டும் நன்றி அவ்வியத்து முந்திப் செயல். தம்மின்தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கு எல்லாம் இனிது. ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனைச் சான்றோன் எனக் கேட்டத்தால். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னொற்றான் கொல் எனும் சொல். அதிகாரம் 8. அன்புடைமை. அன்பிற்கும் உண்டு ஆடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குடையர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்போடு இயைந்த வழக்கென்பர் ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. அன்பினும் ஆர்வம் உடைமை அதீனும் நண்பெனும் நாணாச் சிறப்பு. அன்புற்று அமர்ந்த வழக்கென்பர் ஆருயிர்க்கு இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அறத்திற்கே அன்பு சார்பென்பர் அரிய மறத்திற்கும் அஃதே துணை. என்பில் அதனை வெயில் போலக் காய்மை அன்பில் அதனை அறம். அன்பகத்து இல்லா உழவார்க்கை வன்பார்க்கண் வற்றல் மரம் தழைத்தற்று. புறத்துறுப்பு எல்லா செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவர்க்கு. அன்பின் வழியது உயிர்நில அஃதிலார்க்கு என்புதோ போர்த்த உடம்பு. அதிகாரம் 8. அதிகாரம் 9. விருந்தோம்பல். விருந்தோம்பி இல்வாழ்வது எல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. விருந்து புறத்ததார் தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டல் பாட்டன்று. வருவிருந்து வைகலும் ஓம்பான் வாழ்க்கை பருவிருந்து பாற்படுதல் இன்று. அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவானில். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிற்றில் மிசுவான் புலம். செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பாத்திருப்பான் நல்விருந்து வாணாதவர்க்கு. தினை துணைத்து என்ப தொன்றில்லை விருந்தின் துணைத்துணை வேள்வி பயன். பரிந்தோம்பிப் பட்டற்றம் என்ப விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். உடைமையில் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. மோப்பக் குழையும் அனிச்ச முகத்தறிந்து நோக்கக் குழையும் விருந்து. அதிகாரம் 10. இனியவை கூறல். இன்சொலால் ஈர மழைப் படிறிலவாம் செம்பொருள் கண்டார்வாய்ச் சொல். அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொலனாகப் பெறின். முகத்தான் அமர்ந்திருந்து நோக்கி அகத்தானும் இன்சொல் இனிதே அறம். துன்புறும் தொவ்வாமை இலனாகும் யார்மாட்டும் இன்புறும் இன்சொலர்க்கு. பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவற்கு அணி அல்ல மற்றுப் பிற. அல்லவை தேய அறம்பிற்கும் நல்லவை நாடி இனிய சொல்லி. நயனின்று நன்றே பயக்கும் பயனின்று பண்பின் சொல் பல்லார் அகத்து. சீர்மை நீங்கிய இன்சொல் மறுமையும் இன்மையும் இன்பம் தரும். இன்சொல் இனிதீண்டல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. இனிய உளவாக இன்னாத கூறல்.